திருநள்ளாறு சனி பெயர்ச்சி எப்போது? திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வருகின்ற டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 மாலை 5:20 மணிக்கு மகர ராசியிலிருந்து அவருடைய மற்றொரு வீடாகிய கும்ப ராசிக்கு சஞ்சாரம் செய்து அருள உள்ளார். மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு. இந்நிலையில் கர்ம காரகனியான சனி பகவான் பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திடீர் திருப்புமுனை ஏற்பட போகிறது. எனவே சனி பகவானால் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கலாம். ஏழரை சனி. மகரம், கும்பம், மீனம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி காலமாகும். தனுசு ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இருந்து விடுபடுகிறீர்கள். இந்த சனிப்பெயர்ச்சி காலமான 30 மாதமும் பாதிப்புகள் குறைய கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்ய வேண்டும். சனி சாந்தி பூஜை செய்ய வேண்டும். மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் அமைய இருக்கும் கிரக நிலைகள். கோச்சாரத்தில் மேஷ ராசிக்கு சனி லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில இருப்பதும், ராகு 12இல் இருப்பதும், கேது 6 இல் இருப்பதும், குரு ஜென்ம ராசியில் இருந்தாலும் வருகின்ற 1 மே 2024 முதல் தனஸ்தானமான 2ஆம் இடத்தில் தனக்காரகர் குரு அமர இருப்பது மிகவும் சிறப்பு. சனி 11இல் கோச்சாரத்தில் இருப்பது அற்புதமான பலன்களை மேஷ ராசி நேயர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். கேது 6இல் இருப்பதும் குரு 2ஆம் இடத்திற்கு வர இருப்பதும் அற்புதமான பலன்களை, யோகமான பலன்களை மேஷ ராசி நேயர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். மேஷ ராசி நேயர்கள் 80% யோகமான பலன்களை அனுபவிக்க இருக்கிறார்கள். எதிர்பாராத தன லாபங்கள் மற்றும் செல்வ சேர்க்கை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களுக்கு நடப்பு தசா புக்தி நன்றாக இருந்தால், தசாநாதன் நல்ல சாரம் வாங்கியிருந்தால் யோகமான பலன்கள் நடைபெறும். மாறாக தசா புக்தி சாதமாக இல்லை என்றாலும், தசாநாதன் பகை சாரம் பெற்றிருந்தாலும் நன்மை மற்றும் தீய பலன்களே நடைபெறும். 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதியன்று குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். 2.5 ஆண்டுகள் லாப சனி காலம் என்பதால் பலன்களும் நன்மைகளும் அதிகரிக்கும். கும்ப ராசியில் பயணம் செய்யும் சனி பகவான் மேஷ ராசியின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் யோகத்தை தரப்போகிறார். சனி பகவான் மேஷ ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் அதிபதி. 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் சனி பகவான் 2.5 ஆண்டுகள் பயணம் செய்ய போகிறார். 2024 ஆண்டு ஒரு பிரகாசமான ஆண்டாக மேஷ ராசி நேயர்களுக்கு இருக்க போகிறது. பல தடைகளை உடைத்து வெற்றி காண்பீர்கள். நீங்கள் எண்ணியது கைகூடும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு முதல் பிரகாசமாக இருக்கப் போகிறது. வேலையில் இருப்பவர்கள் கூட சொந்த தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோக உயர்வை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். வேலையில் இருப்பவர்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி தரும்.
மேஷ ராசிக்கு சனி பகவான் லாபாதிபதி ஆவார். கும்பத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது எப்போதுமே அதிக லாபத்தை தான் தருவார். அதிக வருமானத்தால் பொருளாதார நிலை உயரும். பண வருமானம் அதிகரிப்பதால் உங்கள் சேமிப்பு உயரும். 2024ஆம் ஆண்டு முதல் மேஷ ராசி நேயர்கள் ராஜ யோகமான வாழ்வை அடையப் போகிறார்கள். அனைத்திலும் வெற்றி பெற்று அமோகமாக வாழப்போகிறீர்கள். திருமண சுப காரியங்கள் கைகூடும். வீட்டில் சுப செலவுகள் அதிகரிக்கும். 2024 ஆண்டில் இது நாள் வரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பெற்ற குழந்தைகளால் பெருமை ஏற்படும். அனைத்து தடைகளை தாண்டி வாழ்வில் வளம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பரிகாரம்.
மேஷ ராசிக்கு ராகு பகவான் 12 லிலும் குரு ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய வீடு அருகில் உள்ள கோயிலில் உள்ள நவகிரகங்களில் ராகு பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் மற்றும் குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட தடை நீங்கி வெற்றிகள் குவியும்.
இந்த காணொளி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.